Sri Kalai Mirunalini ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி அன்பர்களுக்கு செப்டம்பர் மாத பலனை பற்றி கூறுகிறேன். உங்கள் ராசியில் சுக்கிரனும் கேதுவும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சனி வக்கரமாகி அமர்ந்திருக்கிறார். 7ஆம் இடத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார். 9ஆம் இடத்தில் குரு. ஒரு நல்ல இதில் நல்லா உங்கள் ராசியை பார்த்துட்டு குரு 9ஆம் இடத்துல இருக்கிறார். அது ஒரு நல்ல பலன். 10ஆம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். 11ஆம் இடத்துல சந்திரனும் புதனும், 12ஆம் இடத்துல சூரியன் அமர்ந்திருக்கிறார். இப்போ உங்கள் ராசிக்கு வந்து குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு இந்த மாதம் வந்து ஓரளவுக்கு மனசு நிம்மதி, லக்னத்திலேயே சுக்கிரன் நீச்சமாக இருந்தால் கூட உங்களுக்கு அந்த பலன் ஒரு நிம்மதியான இது லைஃப் எல்லாமே ஓரளவுக்கு நல்லபடிதான் இருக்கும். எந்த பிரச்சனைகளும் பெருசாக இருக்காது. ஓரளவுக்கு இந்த செப்டம்பர் மாதத்து கன்னிராசிக்காரர்கள் ஓரளவுக்கு ஜமாளிச்சுட்டு போயிடலாம். உங்களுக்கு 3ஆம் இடத்த குரு பார்க்குறாரு. 3ஆம் இடத்துனா ஒரு இளைய சகோதரன், இந்த மாதிரி தம்பிக, அண்ணன் தம்பி, இந்த மாதிரி பெரிய சகோதர ஸ்தானத்தை பார்க்கறதுனால இவங்க கூடையெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு நட்பு ஓரளவுக்கு கொண்டு போயிடுவீங்க. ஒரு தைரியம் வீரியம் எல்லாம் கொடுத்து 3ஆம் இடத்துல குரு பார்க்கறது உங்களுக்கு நல்லதே. இப்போ அதே மாதிரி 5ஆம் இடத்த கன்னிராசிக்கு 5ஆம் இடத்தையும் குரு பார்க்கறாரு. இந்த பார்வை உங்களுக்கு ரொம்ப நல்லது கொடுக்கும். 5ஆம் இடம்னா உங்களுடைய புத்தரை பற்றி உங்கள் பசங்க பிள்ளைங்க உங்கள் நல்லபடியாக அவங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம், அவங்களுக்கு நல்ல ஒரு நீங்கள் ஒரு செலவு செய்கிறது, அவங்களால உங்களுக்கு ஒரு சந்தோஷம், பேர் புகழ். இந்த மாதம் உங்களுக்கு கன்னிராசி அன்பர்களுக்கு புத்திரர்களால் நல்ல புகழ் பேர் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ அடுத்தது வந்து 6ஆம் இடத்துல சனி உங்களுக்கு உட்கார்ந்துருக்கிறதுனால சனி என்னன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்ல பலன். சனி 6ஆம் இடத்துல இருந்தால் உங்களுக்கு வந்து நல்ல பலனை தருவார், கெடு பலன் எதுவும் இல்லை. அந்த 6ஆம் இட சனி நல்லதே செய்வார். இப்போ 7ஆம் இடத்துல ராகு, கொஞ்சம் உங்கள் வீட்டுக்கார அம்மாவுக்கு உடல்நல பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இந்த மாதம் நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். கொஞ்சம் பார்த்து அவங்க உடல்நிலையை கவனிச்சுக்குங்க. ரொம்ப டென்ஷன் ஆகிக்காதீங்க, ஆக வேண்டாம்னு சொல்லிடுங்க அவங்கள. அவங்களுக்கு வந்து 7ஆம் இடத்துல ராகு உட்காந்து அவங்க உடல்நிலையை பாதிக்கிற மாதிரி தொந்தரவுகள் இருக்குது. கொஞ்சம் அவங்கள பார்த்து உஷாராக அவங்களுக்கு செய்ய வேண்டிய வைத்தியம் பண்ணிக்கோங்க. இப்போ 9ஆம் இடத்துல குரு, 9ஆம் இடம் குருங்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லா. இப்போ 9ஆம் இடங்கிறது ஒரு தந்தை ஸ்தானம். உங்களுக்கு அப்பாவுடைய வகையில் நல்லா அவங்களுடைய உறவுகள் அவங்கெல்லாம் வந்து நல்லா ஒரு உறுதுணையாக இருப்பாங்க. 9ஆம் இடம் குரு வந்து உங்களுக்கு நல்ல பலன் கொடுப்பாரு. உங்கள் ராசியையும் பார்க்குறாரு, 3ஆம் இடத்தை பார்க்குறாரு, 5ஆம் இடத்தை அங்கிருந்து பார்க்கறனால குரு உங்களுக்கு ரொம்ப நல்லது செய்யக்கூடிய கிரகம். உங்கள் ராசிக்கு இப்போ நல்லதே செய்யறாரு. 10ஆம் இடத்துல செவ்வாய், 10ஆம் இட செவ்வாய்ங்கிறது ஒரு நல்ல பலன்தான். இது வந்து தொழிலை பற்றி சொல்றது.
ஒரு தொழிலில் நல்லா ஓரளவுக்கு ஸ்டடியாக இருக்கக்கூடிய 10ல் செவ்வாய் ஒரு நல்ல பலன். இது வந்து மோசம் கிடையாது. இருக்கிற இடம் என்னமோ ஒரு பகைஸ்தானம் தான், இருந்தாலும் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. 10ஆம் இட தொழில் ஓரளவுக்கு அப்படியே இந்த மாதம் நீங்கள் அப்படியே ஜமாளிச்சிருவீங்க. இப்போ 11ல் வந்து சந்திரனும் புதனும் உட்காந்துருக்கிறாங்க. 11ல் சந்திரன் புதன் வந்து அது நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு வந்து தொழிலில் லாபம் அது இதெல்லாம் புதனும் சந்திரனும் உங்களுக்கு நல்ல ஒரு உங்கள் ராசி அதிபதியே 11ல் உட்காந்துருக்கிறாரு. இது ஒரு நல்ல பலன் உங்களுக்கு. 11 எதுலேயுமே லாபம் ஒன்றும் நஷ்டமெல்லாம் எதுலேயும் ஆகாது, ஓரளவுக்கு ஜமாளிச்சுட்டு வந்துடுவீங்க. 12ஆம் இட சூரியன் உங்களுக்கு வந்து கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்குங்க. கொஞ்சம் சரியானபடி தூக்கம் கெடுது, அதிகமாக தூக்கம் கெடக்கூடிய சூழ்நிலை தான் உங்களுக்கு அதிகமாக இந்த மாதம் இருக்கும். தூக்கம் கெடாமல் பார்த்துக்குங்க. சனி பார்க்கறதுனால கொஞ்சம் உடல்நல பாதிப்புகள் உங்களுக்கு கொஞ்சம் சிலது வர பார்க்கலாம். பார்த்து அதில் நீங்கள் வந்து என்னுடைய வீடியோக்களை தினமும் பாருங்கள். நிறைய வீடியோக்கள் நான் நிறைய தகவல் சொல்கிறேன். அதையெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செய்யுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்தால் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பி பலன் கேளுங்க. உங்களுக்கு கன்னிராசி அன்பர்களுக்கு வணக்கம், நன்றி.